கொரோனா தடுப்பூசியில் இந்தியா உலக நாடுகளுக்கு முன்னோடியாக உள்ளது. மக்கள் அனைவரும் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என வேலூர் மாவட்ட ஆட்சியர் சண்முகசுந்தரம் தெரிவித்துள்ளார். கொரோனா விழிப்புணர்வு கூட்டத்தில் பேசிய மாவட்ட ஆட்சியர் சண்முகசுந்தரம், கொரோனா தடுப்பூசி தயாரிப்பிலும் அதனை அதிக அளவில் போட்டுக் கொள்வதிலும் மற்ற நாடுகளுக்கெல்லாம் முன்னோடியாக இந்தியா திகழ்வதாகவும், மேலும் மக்களாகிய நீங்கள் ஏரிகள், குளங்கள், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் எனவும், மழை நீரை சேமிக்க வேண்டும் எனவும், அதனை ஆழ்துளை கிணற்றில் கொண்டு சேர்க்க வேண்டும், ஏரிகள் குளங்களை நீங்கள்தான் பாதுகாக்க வேண்டும், அப்போதுதான் குடிநீர் பஞ்சம் ஏற்படாது என்றும், அதனை விடுத்து குடிநீருக்காக அரசை எதிர்பார்க்க கூடாது என்றும், வேலூர் மாவட்ட மக்கள் தொகையில் 71% பேர் தங்களை வாக்காளர்களாக பதிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
நானே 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 தானே நானே தன்ன.
தூய்மை இந்தியா இயக்கம் தொடர்பாகவும் கொரோனா தடுப்பூசி விழிப்புணர்வு ஏற்படுத்துவது தொடர்பாகவும் இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பேச அழைத்து உங்களிடையே தூய்மை இந்தியா இயக்கம் குறித்தும் கொரோனா தடுப்பூசி குறித்தும் விளக்க இருக்கிறார் என்பது குறித்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முன்னதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சண்முக சுந்தரம் அவர்களுக்கு எங்களது
நம்ம உலகத்தில் இருக்க பல்வேறு நாடுகளுக்கு முன்னோடியாக இந்த கொரோனா தடுப்பூசி வந்து இப்போ போட்டுட்டு இருக்கோம். ரெண்டு விதமான கொரோனா தடுப்பூசி நம்ம போடுறோம். கோவேக்சின் ஒன்று போடுறோம், கோவிஷீல்டு ஒன்று போடுறோம். ஸோ இந்த ரெண்டு தடுப்பூசிகளும் நம்ம வந்து போட்டுக்கொள்வது மிக மிக அவசியமான ஒன்று. இப்போ வந்து அரசாங்கத்தில் என்ன சொல்றாங்க, முன்கள பணியாளர்கள் சுகாதாரத்துறையில அந்த மாதிரி மற்ற துறைகளில் இருக்க முன்கள பணியாளர்கள் ஃபர்ஸ்ட் போடுறாங்க. அதுக்கப்புறம் 60 வயசுக்கு மேல இணை உள்ளவர்களுக்கு முதல்ல அதுக்கப்புறம் போடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லா கிட்டத்தட்ட இந்தியாவில் வசிக்கின்ற அனைத்து மக்களுக்கும், தமிழ்நாட்டில் வசிக்கின்ற 7 கோடி மக்களுக்கும் இந்த தடுப்பூசி வந்து இந்தியாவில் வசிக்கின்ற 170 கோடி மக்களுக்கும் இந்த தடுப்பூசி போடுறதுக்கான நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட்டு மிகப்பெரிய தடுப்பூசி ஒரு இயக்கம்னாக்கா இந்த கொரோனா தடுப்பூசி இயக்கம் தான். நம்ம போலியோ சொட்டு மருந்து தான் போட்டோம். போலியோ நம்ம ஃபுல்லா அறவே ஒழிச்சிட்டோம். பட் இன்னும் நம்ம இப்போ ஏன் போலியோ சொட்டு மருந்து போட்டுட்டு இருக்கோம்னாக்கா, இன்னும் பாகிஸ்தான்ல அண்டை நாடுகள்ல பாகிஸ்தான்ல இருக்க ஆப்கானிஸ்தான்ல போலியோ கேசஸ் இருக்கிறதுனால அங்கிருந்து இங்க மக்கள் வரக்கூடிய பட்சத்துல வந்து அந்த வைரஸ் பரவுன்றதுனால நம்ம போலியோ நம்ம போட்டுட்டு இருக்கோம். இந்த நோய் அந்த கிட்டத்தட்ட போலியோ வந்து அறவே ஒழிக்கப்பட்டுவிட்டது. அது மாதிரி கொரோனாவும் பார்த்தீங்கன்னா கேசஸ் நம்ம ரொம்ப குறைஞ்சிட்டு இருக்கு. இருந்தாலும் கொரோனா கேஸ் குறைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் முகக்கவசம் போடாம வெளியே வரணும்னா சமூக இடைவெளி வந்து பின்பற்றாம இருக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து நம்ம வந்து அந்த கொரோனா தடுப்பூசி வந்து போட்டுக்கொள்வது வந்து நிறைய பேர் வந்து தடுப்பு பக்க விளைவுகளை வரும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதெல்லாம் ஒரு பக்க விளைவும் கிடையாது. கொரோனா வந்ததுன்னா அதுக்கு அதை ஏற்படுத்தக்கூடிய விளைவோட கொரோனா தடுப்பூசியினால் வரக்கூடிய விளைவு வந்து ஒண்ணுமே கிடையாது. அதனால அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நம்ம கொரோனா தடுப்பூசி போட்டுக்கணும். ஏரிகள் வந்து முழு கொள்ளளவு வெட்டியிருக்கு. அந்த அந்த ஏரிகள்ல எந்த பக்கம் போனாலும் பார்த்தீங்கன்னா ஏரியில தண்ணி இருக்கு. நம்ம ஏரி தண்ணி இல்லாதது பார்த்தீங்கன்னா கனியப்பாடு இந்த மூஞ்சில்பட்ட மலைப்பகுதியில வர பகுதியில வந்து கொஞ்சம் வறட்சியா இருக்கு. ஏன்னா அந்த தண்ணீர் வரக்கூடிய இந்த வாய்க்கால்கள் வந்து ஆக்கிரமிப்பு நிறைய இருக்கு. ஸோ இந்த நம்ம பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வந்து நம்மளுக்கு மிக முக்கியமான விஷயம். இந்த ஜல்ஜீவன் மிஷன்ல நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட 261 போர்வெல் நம்ம போடுறோம் மாவட்டம் முழுக்க. இந்த 261 போர்வெல்ல நம்ம போடும்போது போர்வெல்லுடைய தண்ணி வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம டெஸ்ட் பண்றோம். தண்ணியுடைய குடிக்கிற தன்மையை டெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடத்துல போர்வெல்ல அம்மோனியாவும் நைட்ரேட்டும் நிறைய இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னாக்கா நம்ம நிலங்களில் விவசாய நிலம் வந்து பூச்சி மருந்து நிறைய போடுறதுனால தான். அம்மோனியம், நைட்ரேட்டு, பாஸ்பரஸ், பொட்டாசியம் இதெல்லாம் நிறைய போடுறதுனால அந்த குடிநீர் வந்து நிலத்துல வந்து நெல்லுக்கும் நம்ம கரும்புக்கும் நம்ம போடுறோம், பூச்சி மருந்து போடுறோம். அந்த பூச்சி மருந்து நம்ம யூரியாவை நம்ம போடுறோம். அது தண்ணியில கலந்து நிலமோ ஆறோ குளமோ குட்டை அங்க வந்து கலக்குது. அந்த தண்ணி தான் போருக்கு போகுது. ஸோ அந்த போர் தண்ணி நம்ம எடுத்து கொடுக்கும்போது அந்த கெமிக்கல்ஸ் நம்ம உடம்புக்கு தான் வரும். அதனால பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதனால பாத்தீங்கன்னாக்கா இந்த பூச்சிக்கொல்லி மருந்தை ஒழிச்சு கட்டணும், யூரியா நீங்க ஒழிச்சு கட்டணும், மண்ணு மண்ணாவே இருக்கட்டும். நீங்க போய் கூடுதலான சத்தெல்லாம் தேவையில்லை. அதனால வந்து நம்ம இயற்கை வேளாண்மைக்கு வந்து நம்ம வந்து மாறணும். அது மூலமாக நம்ம வாட்டர் குவாலிட்டி, இந்த தண்ணீருடைய வந்து தரத்தை வந்து நம்ம உறுதி செய்ய முடியும். குடிக்கிற தண்ணி வந்து நல்ல தண்ணி குடிக்க முடியும். முன்னாடியே பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்கூல்ல படிக்கும்போது இந்த தெரு பைப்புலலாம் போற தண்ணி அப்படியே குடிப்போம், ஒண்ணு கூட ஆக வராது. பட் இன்னைக்கு வந்து தெரு பைப்பு தண்ணி இங்க நம்ம கொடுக்க முடியாது, இந்த தண்ணி நம்ம குடிக்க முடியும். அதனால வந்து நம்ம எத்தனை பேருக்கு இந்த மாதிரி பாட்டில் தண்ணியோ வந்து கேன் தண்ணியோ வாங்கி குடிக்க முடியும்? இருக்கிற தண்ணி வந்து எந்த ஒரு ஏரியிலையும் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எந்த ஒரு ஏரியோ குளமோ ஓடையோ நீங்க இறங்கி குளிக்கலாம், தண்ணி குடிக்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு ஏரியாவது இறங்கி தண்ணி குடிக்க முடியுமா? ஒரு ஆத்துலயாவது நீங்க இறங்கி தண்ணி குடிக்க முடியுமா? அதை யோசிச்சு பார்க்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து சுற்றுச்சூழலை வந்து மாசுபடுத்தி வச்சிருக்கோம். ஸோ அதனால வந்து அந்த இந்த தனிநபர் கழிப்பறை கட்டணும். இப்போ அடுக்கம்பறையில் பார்த்தீங்கன்னா அடுக்கம்பறை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் அது ஒரு திடக்கழிவு மேலாண்மை மிகப்பெரிய விஷயமா இருக்கு. இப்போ நம்ம மாவட்ட நிர்வாகத்தினுடைய சார்பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திடக்கழிவு மேலாண்மைக்காசம் ஒரு 27 லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்ட்ல நம்ம வந்து அது ஒரு அந்த திடக்கழிவு மேலாண்மை மையம் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்து அரசாங்கம் வந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தது. தனிநபர்களை கழிப்பறை, அது மாதிரி தனிநபர் கழிவறை தொட்டி, கழிவுநீர் தொட்டி அதெல்லாம் நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் வாங்கி நீங்க பயன்படுத்திக்கணும். எந்த ஒரு வீட்டுல இருந்து போற தண்ணி வந்து டிச்சுக்கோ வாய்க்காலுக்கோ ஏரிக்கோ குளத்துக்கோ குட்டைக்கோ போகக்கூடாது. அது நீங்க வந்து பார்த்துக்கிட்டாதான் குடிக்கிற தண்ணி நமக்கு நல்ல தண்ணியா இருக்கும். அதை விட்டு அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா மழைநீர் சேகரிக்க வரும். மழைநீரை சேகரிக்காம தண்ணி கொண்டு வந்து கவர்மெண்ட் எங்க இருந்து தண்ணி கொடுப்பாங்க? வானத்துல தண்ணி அறுவடை பண்ணி நம்ம கொடுக்க முடியும். பெய்யிற மழை தண்ணி நம்ம வந்து சேர்த்து வைக்கணும்.
ஆறு ஏரி குளம்லாம் கவர்மெண்ட் பார்த்துக்கணும்னு நீங்க இருக்கக்கூடாது. அதுல உங்களுடைய சொத்து, உங்களுடைய இது, அதை நீங்க பார்த்துக்கணும். யாராவது ஆக்கிரமிப்பு பண்றாங்கன்னா நீங்க முதல்ல தகவல் சொல்லணும். அந்த தண்ணி இல்லைனாக்கா உங்களுக்கு தண்ணி கிடையாது. ஏரி இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு சொத்து இது தண்ணிக்கு பின்னாடி தள்ளாட வேண்டியதுதான், அல்லாட வேண்டியதுதான். அதனால அதில் உங்களுடைய சொத்து அதை பாதுகாக்க வேண்டியது கவர்மெண்ட் பாதுகாக்கிற சொல்றீங்க சொல்லக்கூடாது. பொதுமக்கள் வந்து பங்கெடுக்கணும். அந்த பங்கெடுப்பு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அது மாதிரி வாக்காளர் விழிப்புணர்வு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேலூர் மாவட்டத்தில் வந்து போன வருஷம் வந்து மொத்த மக்கள் தொகையில 71% வந்து வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க.